அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. எல்லாம் எல்லோரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடணும். புரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் புரிஞ்சுக்கிடணும். வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய ஜாதகத்தை யார் எடுத்து பார்த்தாலுமே வந்து என்ன சொன்னால் ஒன்று அஞ்சு ஒம்பது என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் கெட்டு போயிருக்கக்கூடாது. ஒன்று என்பது நாம், அஞ்சு என்பது நம்மளுடைய பூர்வ புண்ணியம், ஒம்பது என்பது நம்மளுடைய பாக்கியம். இது ஜாதகத்தில் வந்து எந்த ரூபத்தில் கெட்டு போயிருந்தாலும் நாம் வந்து பெரிய உயர்ந்த நிலைமைக்கு வர முடியாது. உயர்ந்த நிலைமைக்கு டெஃபினட்டாக வர முடியாது. அப்போ எல்லா விஷயத்துக்குமே வந்து ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பதவி பூர்வ பூர்வ புண்ணியனாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகான்னு தான் சொல்லணும். பதவி பூர்வ பூர்வ புண்ணியத்தை வைத்துத்தான் நாம் வந்து வலிமையாக முடியும். பூர்வ புண்ணியம் கெட்டு போய்விட்டது என்று சொன்னால் அவர்களால் பெரிய யோகத்தை கண்டிப்பாக அடைய முடியாது. அதே மாதிரி பாக்கியத்தை அடைய வேண்டிய அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் ஒன்பது குடையவன் வந்து என்ன சொன்னான்னா ஜாதகத்தில் கெட்டு போகக்கூடாது. இதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா வந்து லக்னாதிபதி கெட்டு போயிருந்தால் அஞ்சு குடையவன் வலிமையாக இருந்தும் ஒம்பது குடையவன் நல்லா இருந்தும் லக்னாதிபதி கெட்டு போயிட்டா அவன் எண்ணத்தை அனுபவிக்க முடியாது. இந்த மூணும் தான் ஒரு அற்புதமான கோள்கள். எந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும் ஒன்று அஞ்சு ஒம்பது கெட்டு போகக்கூடாது. அப்போ இது வந்து பிராப்தத்தோடைய கர்மா தான், பிராப்தத்தோடைய கர்மா தான். அப்போ அந்த பிராப்தத்தோடைய கர்மா அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது கெட்டு போச்சு. ஒன்று அஞ்சு ஒம்பது கெட்டு போச்சு அப்படின்னா இதை நம்ம வலிமைப்படுத்தணும். அப்போ வலிமைப்படுத்தணும்னா என்ன சொல்கிறான்னா, கோவில்களுக்கு போகலாம். கோயில்களுக்கு போனாலும் ஒம்பது குடையவன் ஒம்பது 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 குடைய பாக்கியஸ்தான அதிபதி நாளில் வந்து அதற்குண்டான தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம். ஐ பூர்வ புண்ணியம் கெட்டு போச்சுன்னா ஐந்து குடையவன் நாளில் அதற்குண்டான தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம். லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா லக்னாதிபதி நாளில், இப்போ ஒருத்தருக்கு மேச லக்கணம், இந்த மேச லக்கணத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்பது யார்? மேசம் லக்கணம் வந்து செவ்வாய், ஐந்து குடையவன் சூரியன், ஒம்பது குடையவன் குரு. இந்த மூணு பேரும் ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கக்கூடாது. இதில் எது ஒன்று கெட்டு போட்டாலும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ட்ரை சைக்கிள் மாதிரி ட்ரை சைக்கிள் மாதிரி இந்த ட்ரை சைக்கிளில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு இது வீல் பஞ்சர் ஆயிடுச்சுனாலும் ரெண்டு ஓடாது, அந்த சைடில் ஒன்று போயிடுச்சாலும் வீல் ஓடாது. அப்போ இதை வலிமைப்படுத்துவதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கிரகத்தை வந்து நம்ம வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. வலிமைப்படுத்தினா என்ன சொல்லணும்னா வழிபாடு தான். அப்போ வழிபாடு நாள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வெற்றி கிடைக்குமா அப்படின்னா, வழிபாடு என்பது இல்லாத ஒரு நாளில் அல்லது ஜாலியாக போய் வந்து என்ன சொல்லணும்னா ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி தான். இல் இல் ஒரு ஜாலியாக போய் ஹோட்டலில் வந்து ஃபேமிலியோடு சாப்பிடுவது. அதே மாதிரி தான் கோயில். நீங்கள் உங்களுடைய எனர்ஜி என்று சொல்லக்கூடியது கோவில்களுக்கு நீங்கள் போய் வந்தீங்கன்னா நூற்றி எட்டு நாளைக்கு இருக்கும். நூற்றி எட்டு நாளைக்கு தான் இருக்கும். இந்த நூற்றி எட்டு நாளையில் நாற்பத்தெட்டு நாள் ஃபுல் பவராக இருக்கும். அதற்கடுத்து பேலன்ஸ் உள்ளது வந்து ரெண்டு பகுதியாக பிரிங்க. அதில் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஐம்பது இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு ஹை ஸ்பீடு கணக்காக இருக்கும். அதுக்கடுத்து குறையும். இது அப்போ நம்ம நூற்றி எட்டு நாளைக்கு ஒருக்க வந்து என்ன சொல்கிறோன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய இந்த மாதிரி வலிமைப்படுத்துவதற்கு வந்து நம்ம அந்த கோயில்களுக்கு வந்து என்ன சொன்னால் பக்கத்தில் இருக்காது, பக்கத்தில் இருக்காது, டிஸ்டன்ஸில் இருக்கும். நம்ம போயிட்டே இருக்க முடியாது. போயிட்டு இருக்க டெஃபினட்டாக அது வந்து என்ன சொல்ல எல்லா நாளும் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து போயிட்டு இருக்க முடியாது. அது நடைமுறைக்கு சாத்தியமானதும் அல்ல. அப்போ நடைமுறைக்கு சாத்தியமானது அல்ல அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய இந்த இந்த சர்க்கிள் இந்த சர்க்கிள் அப்படின்னு சொல்லி வரும்போது லக்கணம் ஐந்து குடையவன் ஒம்பது குடையவனை வந்து வலிமைப்படுத்தணும். அப்போ வலிமைப்படுத்தணும்னா இதற்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஒம்பது குடையவன் உங்களுடைய ஒம்பது குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானாதிபதி இருக்கார் இல்லையா, அந்த நட்சத்திர நபர் ஒருத்தரை கண்டுபிடிக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னால் மேச லக்கணம். அப்போ மேச லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒம்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதி யார் அப்படின்னு சொன்னால் பாக்கியஸ்தானாதிபதி வந்து குரு. அப்போ குருவோடைய நட்சத்திரம், குருவோடைய நட்சத்திரத்திற்குரிய நபர், குருவோடைய நட்சத்திரத்திற்குரிய நபர் ஒருவர் நமக்கு தேவை. அப்போ அந்த குருவோடைய நட்சத்திரத்திற்கு உரியவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுவார். அப்போ தேவைப்படுவார் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த நபருடைய பழக்க வழக்கங்கள், நட்பு, அபிலாசைகள் அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக துணை வைத்து கொள்வோம் என்று சொல்கிறோம். துணை என்பது நட்பு தான். இதை அப்பாற்பட்டு வந்து என்ன சொல்லலாம்னா நிறைய ஜோதிட ரகசியங்கள்லாம் இருக்குது. அதை இதில் வந்து நம் நீங்கள் பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிடுவீங்க. ஒருத்தருக்கு வந்து மேச லக்கணம், மேச லக்கணம் செவ்வாய் ஜாதகத்தில் நீசமாயிட்டார். அப்போ அந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சித்திரை அவிட்டம் மிருகசீரிடம் நட்சத்திர நபரிடம் தொடர்பு கொண்டால் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா நீசமான கிரகம் வந்து வலிமை பெறும். ஏர் பிடிக்கிற மாதிரி தான். எங்கள் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, உங்கள்கிட்ட வந்து ஏர் அடிக்கிற என்னது இருக்குது, பம்பு இருக்குது. இப்போ ஒரு இடத்துல போகும்போது என்ன சார், கார் ஒரு நாள் வந்து என்ன சொன்னான்னா டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. அப்போ டயர் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மகிட்ட இருக்கிற டூல்ஸ் என்ன சொன்னாங்கன்னா மூணு நட்டை கழட்டியாச்சு, ரெண்டு நட்டை கழட்ட முடியல. அப்போ ராத்திரி ஏழு மணி இரவு வந்து என்ன சொன்னால் ரொம்ப முன்னு முன்னிருட்டு நேரம். அந்த முன்னிருட்டு நேரத்தில் வந்து என்ன செய்வீங்க, ஒரு ஆட்டோ வருதுன்னு நிறுத்துகிறோம் நிறுத்தினா அவன்கிட்ட வந்து டூல்ஸ் இருக்கானு, இருக்குது சார் அப்படிங்கிறான். இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு மனிதாபிமானமாக வர்றான். அவன் டூல்ஸை கொண்டு வர்றான், நல்லபடியாக கலட்டுறான். கலட்டி முடித்து மாட்டி கொடுத்துட்டான். அது நம்ம கொஞ்சம் தர்மங்கள் கடவுள் பண்ணியிருக்கிறதுனால மாட்டி கொடுத்துரும். மாட்டி கொடுத்து போகும்போது அவனை நம்ம தான் சிரமம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு செலவு கொடுங்க, வேணாம் சார் அப்படிங்க. இல்லை நீங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் பண்டம் வாங்கிட்டு போங்க. இந்த நேரத்தில் வந்து என்ன சார், அதுக்கடுத்து இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கேன், அவங்க வண்டியில் வந்துக்கிட்டு இருக்கோம் சார், நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளிடம் இல்லாததை இன்னொரு இடத்துல பெறலாம், உறுதியாக பெறலாம். இதை இதை வந்து அந்த காலத்தில் வந்து அரசவையில் இருந்து என்ன சொன்னாங்க, அதுக்கு தான் வந்து ஜோதிடரை வந்து என்ன சொன்னாங்க, ஜோதிடர் என்று சொல்லக்கூடியவரை குருவாக ஆஸ்தான வித்வானாக அரசர்கள் கையில் வைத்திருந்து அவர்களுக்கு மந்திரிக்கு ஈக்குவலான மரியாதையை கொடுத்தாங்க. கேட்டு தான் செய்வாங்க. அப்படி கேட்டு தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த பாவம் கெட்டு போச்சோ, பத்தாம் பாவம் கெட்டு போச்சு. ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னால் சனி நீசமாயிட்டான், மேச லக்கணத்தில் போய் பிறந்து. அப்போ என்ன சொன்ன, சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன், சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனை நாம் துணைக்கு வைத்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய தொழில் ஓட ஆரம்பிச்சிடும். என்ன, நம்ம எந்த நட்சத்திரத்தை வந்து நமக்கு தேவைப்படுகிறதோ, நமக்கு எந்த நட்சத்திரம், லக்கணாதிபதி நட்சத்திரமா, அஞ்சு குடையவன் நட்சத்திரமா, ஒம்பது குடையவன் நட்சத்திரமா, எது தேவைப்படுகிறதோ அது அந்த நட்சத்திரக்காரன் நபரை வந்து நம்ம வந்து நட்பு கொள்ளலாம். ஆனால் அவன் ஜாதகத்தில் வந்து அவனுடைய நட்சத்திர நாயகனாகிய நமக்கு தேவைப்படுகின்ற நட்சத்திரம் ஆறு எட்டு பன்னெண்டில் போய் வந்து மறைஞ்சிருக்க மறைஞ்சிடக்கூடாது. மறைஞ்சாச்சுன்னா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து வெளுத்தெடுத்துரும். அவன் ஜாதகத்தில் நமக்கு தேவைப்படுகின்ற நட்சத்திரம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் மறைந்திருக்கக்கூடாது. கோணமேறி இருக்கலாம், நன்றாக இருக்கணும், அவ்வளோதான். நன்றாக இருக்கிறத பார்க்கணும். இல்லைன்னா இடிஞ்ச வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா, இடிஞ்சது வந்து என்ன சொல்கிறான்னா திரும்ப வந்து என்ன சொல்கிறான்னா வந்துச்சுன்னா சனியம் பிடிச்சு போயிடும்.
அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்தில் வந்து நிறைய ஜோதிட வித்தைகளை வந்து கையாண்டு கையாண்டு தான் பெரிய வந்து பேரரசர்களை வந்து உருவாக்கியது யார்? பேரரசர்களை வந்து உருவாக்கிய சக்தி ஜோதிடர்களுக்கு மட்டுமே உண்டு, குருமார்களுக்கு மட்டுமே உண்டு. உங்களுக்கும் ஜாதகத்தில் வந்து எந்த கட்டம் கெட்டு போயிருக்கிறதோ அந்த கட்டத்திற்குண்டான நட்சத்திர நபர், அந்த கட்டத்திற்குண்டான நட்சத்திர நபர் நீங்கள் நட்பு கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன நட்பு என்பது என்ன சொல்லணும், தவறாக எதையுமே எடுத்துக்கொள்ள வேண்டாம். தவறு என்பதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதில் தவறு வருவதற்கு ஆண் பெண் வந்து பங்கப்படும் போது தான் அங்கே தவறு வரும். அப்போ அப்போ ஒரு ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தர் சனி தோஷத்தில் போய் பிறந்துட்டார். சனி தோஷனை சனி தோஷத்தில் போய் பிறந்துட்டார் அப்படின்னா அவருடைய அலுவலகத்தில் வந்து சனியோடைய நட்சத்திரத்தை வேலைக்கு வைக்கலாம். ஆனால் அவருடைய ஜாதகத்தில் அந்த சனி வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருக்கக்கூடாது. மறைஞ்சிருந்தால் அங்கே தொழில் ஓடாது. அதே மாதிரி எந்த உங்களுக்கு ஒரு பாவங்கள் வந்து வீக்காக இருக்கிறதோ அந்த பாவங்களுக்கு உண்டான நட்சத்திரங்களை நீங்கள் வந்து தாராளமாக வேலைக்கு வைக்கலாம். ஆனால் அவர்களுடைய ஜாதகத்தில் அது ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவில்லாத ஜாதகமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை கிடைக்கும், தீமையெல்லாம் கிடைக்காது. ஆனால் இதிலும் கவனம் வேண்டும். அப்போ இதில் வந்து இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிற கிரக நாள் இருக்கு இல்லையா? இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் மேச லக்கணம் அப்படின்னா செவ்வாய் சூரியன், செவ்வாய் சூரியன் செவ்வாய் சூரியன் குரு, இந்த மூணு கிரக நாளில் செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, இந்த நாட்களில் உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி கிழமையில், உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி கிழமை இருக்கும் இல்லையா, வியாழக்கிழமை, உதாரண ஜாதகத்தில் வியாழக்கிழமை, இந்த வியாழக்கிழமையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பாக்கியஸ்தானாதிபதி நட்சத்திரத்திற்குண்டான குரு நட்சத்திரத்திற்குடையவர் உங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து உங்களிடம் உங்களிடம் வந்து என்ன சொல்கிறான்னா நட்பாக பேசி உணவறிந்து உணவறிந்து அவர் கையிலிருந்து ஏதாவது வந்து என்ன சொன்னாலும் உணவுகளோ அல்லது ஏதோ ஒன்றை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் புசிக்கும் போது உங்களுடைய ஒன்பதாம் பாவம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒன்று அஞ்சு ஒம்பது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எப்பயுமே ஒம்பது என்பது ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று அஞ்சு கூட வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளும். அப்போ இது இதில் இருக்கிற ட்ரிக் என்ன சொல்கிறான்னா, எந்த நாள் வேணாலும் எந்த வேலை வேணாலும் செஞ்சிடலாங்கிறது கிடையாது. உங்களுடைய லக்கணத்திற்கு லக்கணம் லக்கணம் அஞ்சு ஒம்போதுக்கு உண்டான கிழமைகளில் உங்களுடைய உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி நட்சத்திர ந நட்சத்திரத்திற்கு நான் இப்போ ஃப்ரெண்ட் ஆக்கணும் அப்படிங்கிறவர் அந்த ஒம்பது குடையவன் நட்சத்திரத்துக்காரரோ அல்லது ஐந்து குடையவன் நட்சத்திரத்துக்காரரோ அல்லது லக்னாதிபதி நட்சத்திரத்திற்காரரோ வரலாம். ஆனால் உங்களுடைய கிழமையாகிய செவ்வாய், சூரியன், குரு இந்த கிழமைகளில் அவர் வந்து உங்களிடம் உங்களுக்கு தேவையான வேலைகளை செய்து கொடுத்து உங்களிடம் இருந்து அவர் செயல்படும் போது உங்களுடைய இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது பாவங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து சேரில் புதைந்திருந்த ஒரு வண்டி அதை வெளியே இழுத்து விடுகின்ற மாதிரி இது வந்து ஒரு ஒரு ரகசியம். இது வந்து என்ன சொன்னால் ஜோதிடத்தில் வந்து எப்படி எப்படிம்பாங்க, இதெல்லாம் வந்து பரம ரகசியமாக முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியம். இதைத்தான் ஆதி காலத்தில் வந்து என்ன சொ என்ன செஞ்சாங்க அப்படின்னா நிறைய வந்து என்ன சொன்னால் அரசர்களை வலிமைப்படுத்துவதற்கு அரசர்களை வலிமைப்படுத்துகிற படுத்துவதற்கு ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒரு மனிதனுடைய ஆயுளை வந்து வலிமைப்படுத்தணும், ஆயுளை வலிமைப்படுத்தணும். அப்போ ஆயுளை வலிமைப்படுத்துவதற்கு பெண்ணோடைய ஆயுளை வலிமைப்படுத்துவதற்கு ஆண் ஆணும் ஆணும் ஆணை வலிமைப்படுத்துவதற்கு வந்து என்ன சொன்னால் பெண்ணையும் தான் யூஸ் பண்ணாங்க. அப்போ இது காமசூத்ராவில் சொல்லப்பட்டுள்ள ஒரு ரகசியம். பெண் தலை குளிக்கு குளித்த நாளிலிருந்து ஏழு நாள் கழித்து ஒம்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினேழு பத்தொம்போது இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தைந்தாவது நாளில் அந்த பெண்ணுடன் வந்து அவன் உறவு கொள்ளும்போது அவளிடம் இருக்கின்ற அந்த அபரிதமான சக்தி இவனுக்கு எனர்ஜியாக வரும். ஒரு பெண் வலிமை இல்லாமல் இருக்கிறாள், ஒரு பெண் வலிமை இல்லாமல் இருக்கிறாள். அவள் தலைக்கு ஊற்றிய நாளிலிருந்து ஏழு ஒம்பது பதினொன்று பதினொன்று பதிமூணு பதினைந்தாவது நாளில் ஆணுடைய சக்தி வந்து அந்த பெண்ணுக்கு கிடைச்சி வந்து என்ன சொன்னால் வலிமையாகணும் அப்படின்னா அந்த இந்த மாதிரி நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த பெண்ணுடைய ஒம்பது குடைவன் ஒம்பது குடைவனுடைய நட்சத்திரம் ஒம்பது குடைவனுடைய நட்சத்திரம் ஆணாக பார்த்து ஒரு பெண் வீக்காக இருக்குது, அந்த பெண்ணை வந்து என்ன சொல்கிறான்னா சரி பண்ணணும், கல்யாணம் முடிக்கணும், அதற்கு வந்து அந்த பலவீனத்தை போக்குவதற்கு அந்த பெண்ணுடைய லக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகத்துடைய நட்சத்திரக்காரனை இணைத்து வைத்தீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் என்ன சொன்னான்னா தலை சாய்ந்த ஒரு மரம், அது விழுந்து செத்து போகிற மாதிரி இருக்கிற மரம், அப்படியே அந்த நீர் நீர் ஊற்ற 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 நீங்கள் நினைக்கலாம் இது வந்து ஒரு மாதிரியான தப்பான வழியெல்லாம் கிடையாது.
வெற்றி பெறுவதற்கு நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ரகசியங்கள் இது பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்ன சொன்னால், களவும் கற்றுமற. ஏன்னா களவாங்கவே தெரியாதுன்னு நான்லாம் சொல்லவே மாட்டேன். அப்போ அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நாம் வந்து என்ன தெரிஞ்சு வைத்திருந்து ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலைமை வரும்போது, ஒரு ஆண் வந்து இறக்க போகிறான், அவனுக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து என்ன சொல்கிறேன்னா, அவனுடைய பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்திற்குண்டான நட்சத்திரத்திற்குண்டான பெண், அந்த நட்சத்திரம் அவளுடைய அந்த ஒம்போதுக்குண்டான நட்சத்திரம் அவளுடைய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்காமல் இருக்கிற பெண்ணிடம் நாற்பத்தெட்டு நாள் இந்த ஆணு உணவு கொடுத்தாள் என்று சொன்னால், உணவு பரிமாறி கொடுத்தாள் என்று சொன்னால் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள இவன் எந்திரிச்சிருவான். இது சாஸ்திர உண்மை. அதனால் இப்படி பயன்படுத்துங்க. இது தப்பாக தப்பானது கிடையாது. எப்பயுமே வந்து என்ன சொன்னால், ஒரு விஷயத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும் என்று ஜோதிடத்தில் பல ரகசியங்கள் இருக்கிறது. அதில் இதுவும் ஒரு ரகசியம். ஒன்னஞ்சு ஒம்போதை வலிமைப்படுத்துவதற்கு நம்மளுடைய ஒன்னஞ்சுக்குண்டான கிழமையில் நம்மளுடைய பாக்கியஸ்தானாதிபதி நட்சத்திரத்திற்குண்டான நபர் நம்மளிடம் உட்காந்து வந்து ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டு என்ன சொல்கிறான்னா, அவங்க கையால் வந்து நமக்கு ஒரு வெத்தலை மடித்து கொடுத்தாலும் நாம் சூப்பராக இருப்போம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நான் சொல்லலை. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.